ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள் இவற்றை முயல்க. நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா 31 புக்கில் கொடுத்துருப்பாங்க. பேஜ் நம்பர் 31இல் இந்த கொஷின் கொடுத்துருப்பாங்க. 5 கொஷின், அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். பின்வரும் எண்களை வாய்மொழியாக படிக்கவும்னு சொல்கிறாங்க. அப்போது இது நம்ம எப்படி படிப்போம்? கூட்டல் 24ன்னு இருக்குது. அப்போது இது மிகை எண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால இப்போ இதுக்கு எப்படி படிப்போம்னா கூட்டல் 24 என்பது மிகை எண் 24 என படிக்கிறோம். அப்போ பாருங்கள், இங்கே கழித்தல் குறி சொல்லியிருக்காங்களா? அப்போ கழித்தல்னா குறை எண்ணுன்னு வந்துடும். அப்போது கழித்தல் 13 என்பது குறை எண் 13 என படிக்கிறோம். அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள். இதிலும் கழித்தல் 9ன்னு சொல்கிறேன். அப்போது இதுவும் குறை எண். அப்போது கழித்தல் 9 என்பது குறை எண் 9 என படிக்கிறோம். அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் குறிய கொடுக்கல. அப்போ குறிய கொடுக்காதனால இது மிகை கூட்டலில் தான் வரும். அப்போது 8 என்பது மிகை எண் 8 என படிக்கிறோம். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஒரு எண்கோட்டை வரைந்து பின்வரும் முழுக்களை குறிக்கவும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதில் பூஜ்ஜியம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம இது பூஜ்ஜியம் குறிக்கணும். பூஜ்ஜியம் பார்த்திங்கன்னா நடுவில் வரும் எப்போவுமே. அப்போது இதுக்குன்னா பூஜ்ஜியம் இந்த இடத்துல வரும். இந்த மாதிரி குறிச்சிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள், கழித்தல் 6. கழித்தல் 6னா இடது பக்கம் வரும், பூஜ்ஜியத்துக்கு இடது பக்கம் வரும். அப்போது 6 எங்கே இருக்குது? இங்கே இருக்குதுங்களா? அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா இது. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே குறி கொடுக்காதனால இது 5ன்னு கொடுத்துக்குறாங்க. அப்போது மிகை எண்ணில் வரும். மிகை எண்ணா கூட்டலில் வரும். அப்போது பூஜ்ஜியத்துக்கு வலது பக்கத்தில் இருக்கும். அப்போது வலது பக்கம் எங்கே இருக்குது? இங்கே 5 இருக்குதுங்களா? அப்போது இதுதான் கரெக்டான ஆன்சர் இதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கழித்தல் 8ன்னு சொல்லுவாங்க. அப்போது கழித்தல் 8னா இடது பக்கத்தில் வரும். அப்போது கழித்தல் 8 இங்கே இருக்குதுங்களா? அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் ஆன்சர்.
இந்த மாதிரி குறிச்சிடுங்க. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின், எல்லா இயல் எண்களும் முழுக்கள் ஆகுமா? இயல் எண்ணா 1 2 3ன்னு வரும். அது எல்லாமே கூட்டலில் தானே வருது. அப்போது முழுக்களில் வருது தானே அது. அப்போது ஆமுன்னு எழுதணும். ஆம், எல்லா இயல் எண்களும் முழுக்களாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், முழுக்களின் எந்த பகுதி முழு எண்கள் அல்லன்னு கேட்டுக்கிறாங்க. எந்த பகுதி முழு எண் அல்லன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது பாருங்கள், முழு எண்களின் தொகுதி 0 1 2 3 4 இந்த மாதிரி போயினே இருக்கும். கூட்டலில் வந்துச்சுன்னா ஆகவே குறை முழுக்கள் பகுதியாகிய இது வந்து கழித்தல் 3 கழித்தல் 2 கழித்தல் 1 என்பது முழு எண்களில் இல்லை. புரிஞ்சுதுங்களா? நாலாவதுக்கு இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், எண்கோட்டில் கழித்தல் 4 அடைய மூணிலின் இடதுபுறம் நீ எத்தனை அலகுகள் நகர வேணும்னு கேட்குறாங்க. அப்போது இதுக்கு நம்ம அடையணும்னு சொல்லியிருக்காங்க 3லேருந்து. அப்போ 3 பாருங்கள் இங்கே இருக்குதுங்களா? அப்போது இதுலேருந்து நம்ம எத்தனை அலகுகள் நகரணும் கழித்தல் 4க்கு அடையன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், இது 1, இது 2, இது 3, இது 4, இது 5, இது 6, இது 7. அப்போது அடையிறதுக்கு எவ்வளோ அலகுகள் தேவைப்படுது? இது மொத்தமே பார்த்திங்கன்னா 7 அலகுகள். அப்போது 3லிருந்து 7 அலகுகள் இடதுபுறம் நகர்ந்து கழித்தல் 4 அடையலாம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.